வாஜ்பாய் அரசு இருக்கும்போது அண்ணன் டி ஆர் பாலு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற போது சாலைகளை மேம்படுத்துவதற்கு ஒன்றிய அரசு செலவு செய்த தொகை ஐம்பதாயிரம் கோடி. முதல் பட்ஜெட் அவங்க போடும்போது சாலை அகலப்படுத்துவதற்கு கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை அந்த திட்டம் ஐந்து ஆண்டிலே ஐம்பத்தாறாயிரம் கோடி அவர் மட்டும் ஒதுக்கினார். அந்த ஐம்பதாயிரத்தை எடுத்துக்கோங்க, இந்த ஐம்பத்தாறாயிரம் எடுத்துக்கோங்க. இந்தியாவில் இருக்கின்ற டோல்கேட்டில் வருகின்ற வருமானம் ஒரு ஆண்டுக்கு ரெண்டரை லட்சம் கோடி ரூபாய். தமிழ்நாட்டுக்கு வஞ்சிக்கிறார் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரே எதிரி இந்தியாவிலே அண்ணன் தளபதி தான் அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே பேசி அத்தனை கழக பேச்சு.
மணிவேல் அவர்களே, ராஜா அவர்களே, கற்பகம் சுரேஷ் அவர்களே, தனவந்தன் அவர்களே, மணியன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடிகளே, வட்டக்கழகத்துடைய நிர்வாகிகளே, வட்டக்கழகத்தின் பிரதிநிதிகளே, இளைஞர்.
மகிழ்ச்சியும் எழுச்சியும் குலுங்க நடைபெறுகின்ற தலைவர் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் பொதுக்கூட்ட நிகழ்வின் மதிப்பிற்குரிய தலைவர் செம்பாக்கம் தெற்கு பகுதி செயலாளர் இரா. சுரேஷ் அவர்களே, வந்தவர்களை வசந்தத்தின் தூதுவனாக இருந்து வண்ண தமிழில் எண்ணமினிக்க வரவேற்று மகிழ்ந்திருக்கின்ற பகுதி கழகத்தின் மதிப்பிற்குரிய அவைத்தலைவர் க. ராமச்சந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை ஏற்று இந்த நிகழ்ச்சியின் வெற்றிக்கு வித்தாக விளங்கியிருக்கின்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளே, எங்களை விட்டால் உங்களுக்கு நாதி யார் என்று அடிமனத்தின் ஆழத்திலிருந்து ஆவேசமாக பேசி அமர்ந்திருக்கின்ற மாவட்ட கழகத்தின் மதிப்பிற்குரிய செயலாளரும் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையை நான்காண்டு காலம் வெற்றிகரமாக இயக்கி வருகின்ற ஆற்றலாளன், மரபார்ந்த குடும்பத்தின் பிள்ளை, காவியம் செய்யும் தளபதிக்கு என்றைக்கும் கையெழுத்தாகி உதவி வருகின்ற என் உயிரினு மேலான நண்பர் மாண்புமிகு தாமோ அன்பரசன் அவர்களே, மாநகர கழகத்தின் மதிப்பிற்குரிய செயலாளரும் தாம்பரம் தொகுதியில் தொடர்ந்து வாகை சூடி வருகிற வெற்றி திருமகன் என் நெஞ்சம் நிறைந்த நண்பர் எஸ் ஆர் ராஜா அவர்களே, மாநகராட்சி மன்றத்தின் மதிப்பிற்குரிய மேயரும் மாநகர துணை செயலாளருமான ஆரியர் தங்கை வசந்தகுமாரி கமலக்கண்ணன் அவர்களே, எளியவன் மேடைக்கு வருகிற நேரத்தில் இங்கே கொட்டி முழக்கி
ஐஏஎஸ் தேர்வெழுதி ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் என்கிற இடத்திற்கு வந்து அதற்கு பிறகு ஒரு துறைக்கு செக்ரட்டரி ஆகி அதற்கு பிறகு தன்னுடைய அனுபவத்தின் மூலமாக ஒருவர் தலைமைச் செயலாளராக வருகிறார். ஆகவே அவர் வாங்கியிருக்கிற பட்டம், அவர் பெற்றிருக்கிற படிப்பினை வானத்தை விட விசாலமானது. அந்த அறிவுக்கு பொருத்தமான தலைமை செயலாளர் பெரியாருக்கு அரசு மரியாதையோடு உடலடக்கம் செய்ய வேண்டும் என்று சொன்ன பொழுது தலைமைச் செயலாளர் சொன்னார், அப்படி செய்வதற்கு சட்டத்திலும் இடமில்லை, சம்பிரதாயத்திலும் இடமில்லை. ஏன் என்ன என்று கேட்டார் நாவலர். ஒருவன் அரசு மரியாதையோடு உடலடக்கம் செய்யப்பட வேண்டும் என்றால் அவர் ஒருவர் அரசு பதவியை அலங்கரித்திருக்க வேண்டும். பெரியார் எந்த அரசு பதவியையும் அலங்கரிக்கவில்லை. அவர் ஆச்சார கோடுகளை நிற்ப நிற்ப நிந்தனை செய்தார். அவர் இந்த நாட்டில் சாதி சமூகத்தை சாதி சமயம் சார்ந்து இயங்காமல் சாதியையும் சமய நம்பிக்கைகளை உடைத்தெறிவதற்கு போராடினார். தேவலோகத்து கேவலங்களை தெருவில் போட்டு மிதித்தார். அந்த உலகம் இந்த உலகம் என்று பேசிக் கொண்டிருந்தனுடைய நம்பிக்கையிலே பெரியார் கல்லறிந்தார். அப்படிப்பட்ட பெரியார் ஒரே நேரத்தில் எட்டு பதவி, ஈரோடு முனிசிபல் சேர்மேன் உட்பட எட்டு பதவியை ராஜினாமா செய்தவர் பெரியார். ஆகவே பதவியையே மறுதளித்த பெரியாருக்கு அரசு மரியாதை ஒரு உடலடக்கம் செய்ய சட்டமும் இடம் தரவில்லை, சம்பிரதாயமும் இடம் தரவில்லை. ஆகவே அரசு மரியாதையோடு பெரியாருக்கு உடலடக்கம் செய்தால் இந்த ஆட்சி பெரியாருக்கு காணிக்கை என்றார் அண்ணா. சட்டத்தின் பேரால் விசுவாச பிரமாணம் எடுத்துக்கொண்ட நீங்கள் இந்த ஆட்சியை இழக்க வேண்டியது வரும் என்று தலைமைச் செயலாளர் சொன்னார். இந்த தகவலை ட்ரங்கால் போட்டு வேலூரில் இருந்த கலைஞருக்கு நாவலர் சொன்னார். விளைவுகள் எதுவாக இருந்தாலும் சரி, பெரியாருக்கு அரசு மரியாதை தான் உடலடக்கம், இதிலே நான் உறுதியாக இருக்கிறேன், தலைமை செயலாளரிடத்தில் காரியத்தை பார்க்க சொல்லுங்கள் என்று கலைஞர் சென்னை விரைந்தார். துப்பாக்கி குண்டுகள் துந்துபி முழங்க பெரியாருக்கு அரசு மரியாதையோடு உடலடக்கம். லட்சக்கணக்கான தொண்டர்கள் அவருக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தை பத்தே நாளில் சந்தித்தவர், நூற்றி இரண்டு அணிசாரா நாடுகளுக்கு தலைமை வகித்தவர் அன்னை இந்திரா தலைவர் கலைஞரை, முதலமைச்சர் கலைஞரை தொடர்பு கொண்டு பெரியார் மறைந்த செய்தி கேட்டு பேர் அதிர்ச்சி அடைந்தேன். பெரியாரை இழந்து வாடுகிற உங்களுக்கும் அவரது குடும்பத்திற்கும் ஒன்றிய அரசாங்கத்தின் சார்பிலும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பிலும் ஆழ்ந்த இரங்கல்கள். அதைவிட அதிர்ச்சி கலைஞர், பெரியாருக்கு நீங்கள் அரசாங்க மரியாதையோடு உடலடக்கம் செய்தீர்களாம், அதனால் நீங்கள் ஆட்சியில் நீடிக்கிற வாய்ப்பு உங்களுக்கு குறைவாக இருக்கிறது என்று சட்டமேதைகள் என்னிடத்தில் சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியவில்லை என்று இந்திரா கலைஞரிடத்தில் சொன்னார். அப்பொழுது கலைஞர் கேட்டார், அப்படி என்ன தவறு செய்து விட்டேன்? இல்லை, நீங்கள் எந்த அரசு பதவி வகிக்காத பெரியாருக்கு அரசு மரியாதையோடு உள்ளடக்கம் செய்ததன் மூலம் நீங்கள் விசுவாச பிரமாணத்தை மீறிவிட்டீர்கள் என்று இந்திரா சொன்னார். கலைஞர் கேட்டார், நீங்கள் மகாத்மா காந்திக்கு அரசு மரியாதையோடு உடலடக்கம் செய்தீர்களே, அவர் எந்த பதவி அலங்கரித்தார் என்று கேட்டார். இந்திரா சொன்னார், அவன் தேசத்தின் விடுதலை பிதாமகன், அது விதிவிலக்கென்றார். கலைஞர் இந்திராவிடத்தில் பதில் சொன்னார், அவர் தேசத்திற்கு காந்தி விடுதலை வாங்கி தந்தார், எங்கள் பெரியார் மனித குலத்திற்கே விடுதலை வாங்கி தந்தார். அது சரி என்றால் இதுவும் சரிதான் என்றார் கலைஞர். இவருக்கு பேர் தான் கலைஞர். அவருக்கு இன்றைக்கு நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் விழா. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தளபதியின் தலைமையில் இருக்கிற ஆட்சியை கலைஞருடைய பிறந்த நாளை இந்த கொண்டாடுகிற இந்த காலத்தில் இந்த ஆட்சியை முடித்து விட வேண்டும் என்று சில பேர் முகாரி ராகம் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். மதுரையிலே முருகன் பேராலே ஒரு மாநாடு பிஜேபி கட்சி இந்து முன்னணி என்கிற போர்வையில் நடத்தி அந்த மாநாட்டில் திமுகவிற்கு சில சங்கடங்களையும் சவால்களையும் அவர்கள் இன்றைக்கு விட்டிருக்கிறார்கள்.
பிஜேபி கட்சியை நடத்தி இருக்கலாம். ஏன் இந்து முன்னணி என்கிற போர்வையிலே மறைந்து கொண்டு முருகன் மாநாடு நடத்தினார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் பிஜேபி கட்சியிடத்தில் கேட்கிற கேள்வி, நீங்கள் கொண்டாடிய முருகன் மத முருகனா? நீங்கள் கொண்டாடிய முருகன் இன முருகனா? நீங்கள் கொண்டாடிய முருகன் தமிழ் முருகனா என்பதுதான் எனது கேள்வி. முருகன் தமிழ் கடவுள்தான். அவன் சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் பிறந்தவன். பாலசுப்பிரமணியன், சுப்பிரமணியன், தண்டாயுதபாணி என்றெல்லாம் நீங்கள் அவனுக்கு பின்னால் ஒரு பெரிய கதையை நீங்கள் கட்டி வைத்திருக்கிறீர்கள். நாஞ்சில் சம்பத்து சமய நம்பிக்கை உள்ளவர்களை நான் குறைத்து மதிப்பிடவில்லை. நான் நாத்திகம் பேசினாலும் என்னுடைய தாய் என்னுடைய நெற்றியில் இடுகிற திருநீற்றை அங்கீகரிக்கிறவர். நான் திராவிட இயக்கத்தின் சொற்பொழிவாளனாக இருந்தாலும் ஒரு பதிமூன்று நாட்கள் விராலிமலையில் பெரிய புராணம் பேசியவன் நான். ஆனால் இன்றைக்கு மதத்தின் பெயரால் ஒரு அரசியலை செய்வதற்கு அந்த காவி கும்பல் தமிழ்நாட்டில் இன்றைக்கு வந்திருக்கிறது. அயோத்தியிலே ராமனை வைத்து அரசியல் செய்தார்கள். பாபர் மசூதியை ஒரு சூரியோதயத்தில் உடைத்து நொறுக்கினார்கள். உடைத்து நொறுக்கிவிட்டு உச்ச நீதிமன்றத்திலே தீர்ப்பு வருவதற்கு இருபத்தோரு ஆண்டு காலம் ஆயிற்று. உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் என்ன தீர்ப்பு சொன்னார் என்றால், உடைத்தவனுக்கே அந்த இடம் சொந்தம் என்று தீர்ப்பு வழங்கினார். எனக்கு தெரிந்து.
இந்த சைடு அம்மா, ஏம்மா ஏம்மா அம்மா அம்மா கொஞ்சம் வழி விடுமா. ஆ அம்மா கொஞ்சம் வழி விடுங்களேன். நீங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் வழி விடுங்கம்மா. அம்மா கொஞ்சம் வழி விடுங்கம்மா. அவங்கள மே மேடம் முன்னாடி விடுங்க. அண்ணா அண்ணா அந்த கீழே.
இன்றைக்கு போன மாதம் ஏப்ரல் மாதம் ஜிஎஸ்டி வரி மட்டும் ரெண்டு.